ஆறாம் வகுப்பு கணிதம் இயல் 1 பாடம் 1 எண்களில் பயிற்சி 1.3ல் புற வய வினாக்கள் அதில் எட்டாவது கணக்கு வந்து பார்க்க போகிறோம். இங்கே ஒரு கணக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 3 கூட்டல் 5 மைனஸ் 7 பெருக்கல் 1இன் மதிப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம முதல்ல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 7ஐயும் 1ஐயும் பெருக்க போகிறோம்.
எதுக்கு? உங்களுக்கு பிடிச்ச சேனல் அந்த சேனல்
செம்ம எடுத்து எழுதிட்டு 7ஐயும் 1ஐயும் நம்ம வந்து பெருக்கிறோம் அப்படின்னா 7 தான் வரும்.
3600 ரூபாய் டெபாசிட் இல்லாம
அதோட அடுத்தது 3ஐயும் 5ஐயும் கூட்டல் குறிக்கிறதுனால கூட்ட போகிறோம். கூட்டினோம்னா 8. இந்த இரண்டுக்கும் இடையில வந்து 1 கழித்தல் குறி இருக்கனால கழிச்சோம்னா 1 தான் விடை வரும். இது எங்கே இருக்குன்னா ஈயில் தான் இருக்குது. அப்போ 1 தான் ஆன்சர். அடுத்து ஒன்பதாவது கணக்கு. இது மாதிரி ஒரு சம் வந்து கொடுத்துருக்காங்க. அடைப்புக்குறிக்குள்ளே ஒரு எண் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம், அடைப்புக்குறிக்குள்ளே இருக்கிற எண்ணை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து போட்டுக்கிடுவோம். 24 வகுத்தல் 8 மைனஸ் 6. இப்போ இந்த அடைப்புக்குறியில் 8ஐயும் மைனஸ் 6ன்னு இருக்குது. இதை நம்ம போட்டோம் அப்படின்னா 2ன்னு கிடைக்கும். அப்போ 24 வகுத்தல் 2. இந்த ரெண்டுக்கும் இடையில வகுத்தல் குறி இருக்குது. அப்போ வகுத்தோம் அப்படின்னா 12 2 24. நீங்கள் போட தெரியலன்னா தனியாக மேலே கூட போட்டு பார்த்துக்கோங்க. 1 2 2 2 4 12 2 24. அப்போ இது எங்கே இருக்குது? ஆவணால் இருக்குது. அப்போ ஆவணா தான் ஆன்சர். அடுத்து 10வது கணக்கு. பிட்மாஸை பயன்படுத்தி சரியான குறியீட்டை கட்டத்தில் நிரப்புக. இங்கே வந்து ஒரு சம் வந்து கொடுத்துருக்குங்க. 2 கட்டம் 6 மைனஸ் 12 வகுத்தல் 4 ப்ளஸ் 2 சமம் 10 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், இந்த கட்டத்துக்குள்ளே என்ன குறி போட்டோம்னா 10ன்ற எண் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இந்த இதை நம்ம எடுத்து எழுதிட்டு ஃபஸ்ட்டு இதை ஃபுல்லாக நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். அடைப்புக்குறிக்குள்ளே இருக்கிறத நம்ம வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு 4ஐயும் 2ஐயும் கூட்டினோம்னா 6ன்னு கிடைக்கும். ஈக்குவல் டு 10. அடுத்து 10 அந்த இரண்டு எண்ணுக்கும் இடையில வந்து மைனஸ் குறி இருக்குது, கழித்தல் குறி இருக்குது, வகுத்தல் குறி இருக்குது. வகுத்தோம்னா 2 6 12. திரும்ப அந்த 10 அப்படியே எழுதிக்கிட்டே வரணும். இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் இந்த 10ன்ற எண் வந்து எந்த குறி போட்டால் கரெக்டாக வருது அப்படின்னு கண்டுபிடிப்போம். முதல்ல என்ற சிம்பிளில் ப்ளஸ் குறி இருக்குது, அதை போட்டு பார்ப்போம். கட்டத்துக்குள்ளே அந்த ப்ளஸ்ஸை போட்டு கூட்டுறோம். 2 கூட்டல் 6 மைனஸ் 2 ஈக்குவல் டு 10. ரெண்டையும் ஆறையும் கூட்டினோம்னா 8 மைனஸ் 2 இங்கே வந்து 6ன்னு கிடைக்கும், இங்கே வந்து 10ன்னு கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டும் இந்த எண் வந்து கிடையாது. அடுத்து 2 கட்டம் 6 மைனஸ் 2 சமம் 10. அடுத்து வந்து மைனஸ்ன்னு இருக்குது, மைனஸை போடுறோம். 2 மைனஸ் 6 மைனஸ் 2 ஈக்குவல் டு 10. கழிச்சோம்னா மைனஸ் 4 மைனஸ் 2 ஈக்குவல் டு 10ன்னு இருக்கும். அப்போ மைனஸ் 6 10 சமம் கிடையாது. அடுத்து பெருக்கல் குறி போடுறோம். 2 பெருக்கல் 6 மைனஸ் 2 ஈக்குவல் டு 10. இந்த ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னா 12 மைனஸ் 2 ஈக்குவல் டு 10. கழிச்சோம்னா 10
பண்றதை முதல்ல நிறுத்துங்க.
சமம் 10. அப்போ பெருக்கல் குறி தான் சரியான ஆன்சர்.
வெளியில கூட்டிட்டு போ. கொஞ்சம் இவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு.
இது வந்து ஈல இருக்குது.
போய் ரொம்ப நாள் ஆகுதுல்ல.
Thank you so much.